ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப ஈஸியாக எந்த விதமான மசாலா பொருளும் சேர்த்தாம ஒரு சிக்கன் கிரேவி செய்கிறது எப்படின்னு பார்க்கலாங்க. அதிகபட்சம் பத்து அல்லது பதினஞ்சு நிமிஷத்தில் இந்த கிரேவி செஞ்சிடலாம். அங்கே எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சிக்கன் அரை கிலோ எடுத்திருக்கேன். அதை கழுவி சுத்தம் பண்ணி வச்சுக்கலாங்க. இதுக்குன்னு மசாலா எதுவும் நம்ம ப்ரிப்பேர் பண்ண வேண்டாம். ஏற்கனவே குழம்புக்காக வறுத்து அரைச்சி வச்ச மசாலா, வெங்காயம், இந்த மசாலா பொருள் இதெல்லாம் அரைச்சதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எடுத்துக்கலாங்க. இந்த சிக்கனோடு சேர்த்து குக்கரில் வச்சு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இது போல் பெரிய வெங்காயம் ஒன்று, தக்காளி ஒன்று, பச்சை மிளகா, கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. இது நல்லா வதங்கி வந்ததும் நம்ம வேக வச்ச தண்ணியோடு சேர்த்து அந்த சிக்கனையும் அதில் சேர்த்திக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ தான் இந்த சேனல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். இது மாதிரி நான்வெஜ் ரெ ரெசிபி நிறைய நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கோம். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஒரு கொதி வந்ததும் ஒரு டம்ளர் அளவுக்கு தேங்காய் பால் அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அந்த பாலை இதோடு சேர்த்திக்கலாங்க. தேங்காய் பாலோடு சேர்ந்து சிக்கன் இந்த மாதிரி நல்லா வெந்து வரணும். இப்போ பாருங்கள், கிரேவி திக்காயிருச்சு, ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி இறக்கிக்கலாங்க. அவ்வளோதான், ஈஸியாக நம்ம சிக்கன் கிரேவி செஞ்சிட்டோம். இது சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசை எதுக்கு வேணாலும் நல்லாயிருக்கும். நீங்களும் இது போல் ஈஸியாக சிக்கன் கிரேவி செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Muhil Dhana சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.